அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் ஜும்மா நாளில் சொர்க்கத்தில் செல்பவர்கள் யார் என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். எனவே அவனை எதிர்த்து லைக் செய்துவிட்டு அல்லாஹு அக்பர் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜுமா வெள்ளி நாள் இஸ்லாமில் மிக பெருமை வாய்ந்த நாளாகும். இந்த நாளில் சில நற்செயல்கள் செய்யும் ஒருவருக்கு அல்லாஹ் மிகுந்த நன்மையும் சொர்க்கத்தில் உயர்ந்த இடத்தையும் அருளுவான் என்று நபி கூறியுள்ளார். ஜும்மா நாளில் சொர்க்கத்தில் இடம் பெறுவோர் யார்? நபி முஹம்மது கூறினார்கள், யாராவது ஜுமா நாளில் குசுல் செய்து சுத்தமாக ஆடைகள் அணிந்து மஸ்ஜிதுக்குச் சென்று அமைதியாக நபி மீது சலவாத் கூறி ஜுமா தொழுகையை கவனத்துடன் கேட்டால் அவன் பாவங்கள் மன்னிக்கப்படும். ஹதீஸ் சஹீஹ் புகாரி, முஸ்லிம். அல்லாஹ்வின் தூதர் மேலும் கூறினார்கள், ஜுமா நாளில் சூரியன் உதித்தது சிறந்த நாள் ஆகும். அதில் ஆதம் படைக்கப்பட்டார். அதே நாளில் சொர்க்கத்தில் நுழைக்கப்பட்டார். அதே நாளில் அதிலிருந்து வெளியேற்றப்பட்டார். மேலும் கியாமத் நாளும் ஜுமா நாளில் ஏற்படும். ஹதீஸ் முஸ்லிம். ஜுமா நாளில் சொர்க்கத்தில் இடம்பெறும் மனிதரின் பண்புகள். ஜுமா குசுல், சுத்தமாய் குளித்தல். ஜுமா தொழுகைக்கு முன் குளித்து சுத்தம் செய்வது மிக முக்கியம். மஸ்ஜிதில் முதலிலேயே செல்வது. நபி கூறினார், முதல் நேரத்தில் மஸ்ஜிதில் வரும் ஒருவன் அல்லாஹ்வுக்காக ஒட்டகத்தை அர்ப்பணித்தவனாகும். புகாரி. நபி மீது அதிக சலவாத் கூறுதல். ஜுமா நாளில் சலவாத் கூறுவது மிக பெரும் நன்மையை தரும். சூரா கஹ்ஃப் ஓதுதல். ஜுமா நாளில் யார் சூரா கஹ்ஃப் ஓதுகிறாரோ அவருக்கு இரண்டு ஜுமாக்களுக்கு இடையில் ஒளி நூர் ஏற்படும். ஹதீஸ் ஹாகிம். ஜுமா தொழுகையை கவனமாக கேட்பது. ஓ சொற்பொழிவின் போது குத்பா அமைதியாக இருந்து செவிமடுக்க வேண்டும். துவா செய்வது. ஜுமா நாளில் ஒரு சிறப்பு நேரம் உள்ளது. அந்த நேரத்தில் கேட்ட துவா மறுக்கப்படாது என்று நபி கூறியுள்ளார். சுருக்கமாக, ஜுமா நாளில் சுத்தமாய் குளித்து நல்ல ஆடைகளை அணிந்து நேரத்துக்கு முன் மஸ்ஜிதில் சென்று சலவாத் கூறி குத்பாவை கவனமாக கேட்டு ஜுமா தொழுகையை நன்றாக நிறைவேற்றுபவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் உயர்ந்த இடம் அளிப்பான்.